ஏய் கரவே கை ஸ்டார்ட் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புல் கன்னி தமிழ் வளத்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட வாசா கரையாலகர ரமந்து வருதே மிக துணி கூட வளம் பெற்று இருக்கின்றன அந்த காலையில எப்படியும் முடித்தேருவோம் என்று வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில் பரிசித்துக் கொண்டு வருவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையாக்க ஒன்பது வீரர்களாக்க காலையா அறிவுமிக்க ஒன்பது வீரர்கள்

வீரர்கள் மிக துன்பிப்புடன் வளர்ந்து பண்ணியிருக்கிறார்கள் இந்த கடுமையான பகுதியில் தரிசனம் வருவதற்கு காலையில் சிறந்த காலை வரலாறு வரலாறு ஒதுக்க போவது வீரர்களா ஒன்னா ஒன்னா நம்பிக்கையாக

நேரங்கள் இறங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரங்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களாக்க காலையா ஒன்பது வீரர்களா காலையா உண்மது வீரர்களா

சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது என்பதை பெரும் மிக நேரங்கள் நெருங்கி நாளைக்கு சிறப்பு பரிசாக சத்தந்தி ஆட்ட நாயகன் நட்சத்திர நாயகன் தமிழ் சக்கந்தி சார்பாக மேலும் மேலும் துங்காப்பத்தி ஆனந்த் சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்வேந்தி கண்ணன் பயமரியா தம்மையினுடைய நம்பிக்கையை நன்றி தமிழ் சார்பாக

போட்டியில் பரிசு தொடர்ந்து காலையில் சிறந்த காலைகளின் சிறப்பான வீரர்கள் Obrigada. Ah. நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை தெய்வமா தொண்ணியிலே புள்ளி பறக்கும் காலையின் ஆட்டமா அந்த காலகளை கட்டி அடைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து வீட்டன கடுமையான போட்டியில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் දලා අධික කාලයක් අර වික වොන්ද විරගලා අර කාලයක් වොන්ද විරගලා කඩකඩ යාර පොටියෙන් වැඳති යාර එළපාවදි යාර කඩකඩ සුද නිතිල ආඩු කාලේ අලබිපදර්කා සෝම් කොලර එනිකා පොට්ටුගි වැඩි සාමිය බලතාලේ මාද කාලේ එළබදර්කා වෙන්ද වාසි විලේ රාජිය මඟ

மாலைகள் சிறப்பு பரிசு வருவதற்கு இன்றைய சிறந்த காலைகளின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையாடு மாட்டுக்கு அதிர்ந்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது காலைகளும் அதிர்ந்து விடப்பட்டு

பெரு பெருமை இல்லையா வண்டி என்ன பாட்டுதவா காலையில் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் कुल <laughs> स रसी पद रंची घरते ताग बिट्टे रसी पद जल्ली कट्टे यार ना बिट्टे रसी पद ना मटा रंची घरते ना हरे रक्का तोरे दर समय ये तीले आड़ घरते घरते इतने कोणी रिक्की तो खा ले पासा घर आले के रावण जो मरे भी खा ले जिके दुड़ी पड़े नल कटे घोड़ी रिक्की तो हाँ ना खा ले ये हले की ये போட்டிகளை பரிசு தவிர்க்கு காலையில் சிறந்த காலைகளின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையாலை

ஒ கடைசி கடைசி பட்டே நிமிடம் தொகையின் சிறப்பு பைசிகளை வருவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா காலையா ஒன்பது வீரர்களா காலையா

பாஜக இந்த நிகழ்ச்சி அழைப்பை நிகழ்ச்சியில் சிறப்பிப்பதற்காக வருகை அழகர் கோபி

அந்த மண்டெடுத்து கைகைக்கு ஒன்பது வேகையான பொறுத்திருந்த பார்ப்பா நேரங்கள் நெருங்கி வீட்டனி வருவதற்கு ஆட்டமாள் விரட்டுகின்ற காலையா துடிக்கின்ற வீரர்களா நேரங்கள் நெருங்கி வீட்டனாட்டியா என்று பொறுத்திருந்து பார்ப்போம் பரமை சந்திரமா

காலங்கள் கடந்து வைத்தன பரிசு தகனை சிறப்பு மாற்றி பிறந்த சேர்த்திடமாடு வீரர்களுக்கு பிறந்த சேர்த்திடமாட்டன காலங்கள் கடந்து வைத்தன பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிவப்பு மிக்க வீரர்களா அகில் மிக்க வீரர்களா யார் என்று நேரங்கள் நெருங்கி வீட்டான

காங்கள் கலந்து நடந்து முடிந்த சுற்றி சிவகங்கை மாவட்டம் வீரர்கள்

நினைவாக ஜெல்லி சாமியிடப்பட்டது காரணம் அந்த காலம்